மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
தேசியவாதிகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். பேசுபொருள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பேசுபொருள் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் மணிக்குமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ராஜேஷ்.
பயங்கர ஜாலியாக போயிட்டு இருக்கு போல இருக்கு.
ஆமாம்
இப்போ நேற்று ஒரு News ஒன்று என்ன அப்படின்னா, ஹிந்துக்களோட எண்ணிக்கை வந்து மக்கள் தொகை வந்து கம்மியாயிருச்சு அப்படின்ற மாதிரி News ஒன்று போட்டிருந்து, அதுக்கான காரணங்கள் ஏன் வந்து அந்த இதில் சர்வேல எடுத்தாங்கன்ற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. இந்த நியூஸை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ராஜேஷ், இது வந்து நமக்கு ஒரு அலாமிங்கான ஒரு News தான். இது வந்து முதல் முறையாக இந்த மாதிரி ஒரு News வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு அமைப்பு கிடையாது. PMEAC அப்படிங்கிற மத்திய அரசின் சுதந்திரமான அமைப்பு, அதாவது பிரதம மந்திரியின் பொருளாதார ஆலோசனை குழுன்றவங்க வந்துட்டு இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷமிகா ரவி, அபூர்வ குமார் மிஸ்ரா, எப்ராஹிம் ஜேக்கப் சொல்லிட்டு 3 பேர் இந்த குழுவில் இருக்காங்க. இது வந்து சுதந்திரமான அமைப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா சிறுபான்மை மக்கள் தொகையின் நாடுகளிடையேயான நிலை அப்படின்ற ஒரு அறிக்கையை வந்துட்டு சமீபத்தில் வெளியிட்டிருக்காங்க நீ சொன்ன மாதிரி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து ஹிந்துக்களுடைய எண்ணிக்கை வந்து 7.82% வந்து இறங்கி இருக்கு அப்படின்ற ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த பீரியட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1950லேருந்து 2015 வரைக்கும், அதாவது 65 ஆண்டுகளில் வந்து நடந்த ஒரு விஷயமா சொல்கிறாங்க. அதாவது நமக்கு அந்த சுதந்திரம் அந்த 1950ல வந்து நமக்கு இருந்த அந்த மக்கள் ஹிந்து மக்கள் தொகை வந்து 84%, 84.68% இருந்த இந்துக்களுடைய மக்கள் தொகை இந்த 2015 வந்துட்டு 78.06% இறங்கியிருக்கு அப்படின்றாங்க.
சதவீதம்.
அதாவது மொத்த சதவீதத்தில் பண்ணால் 7.82% இறங்கியிருக்குன்றாங்க
அதாவது அதிகப்படியான இந்துக்கள் இருக்கக்கூடிய ஊர்ல இது இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கணும், ஆனா வந்து கம்மியா இருக்கு அப்படின்ற மாதிரி.
ஊர்ல. அதே டைம்ல முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா 43.15% ஏறி இருக்குன்றிருக்காங்க.
ம். ம்.
அதாவது 1950ல வந்து 9.84% இருந்த முஸ்லிம் மக்கள் தொகையின் எண்ணிக்கை இந்தியாவில் வந்து 14.09% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இதை வந்து இந்த மாதிரியான ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதில் வந்து கிறிஸ்தவர்களுடைய எண்ணிக்கை வந்து 2.424% 2.36% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒரு 5.38% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி சீக்குடைய எண்ணிக்கை வந்துட்டு ஒரு 6.58% இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெயினுடைய சமுதாயமும் சீக்குடைய சமுதாயமும் ஹிந்து சமுதாயம் மாதிரி அதுவும் இறங்கியிருக்கு.
ம்.
ஜெயின் சமுதாயம் வந்து ஒரு 20% இறங்கியிருக்கு. சரிங்களா?
ஓ,
ஜெயின் 20% ரொம்ப அதிகம். அவங்க வந்து 20%.
20ஆ? ஓ
அதாவது 1950ல வந்துட்டு 0.45% இருந்தவங்க வந்துட்டு இப்போ வந்து 0.36% தான் இருக்காங்க.
ஓ
அதே மாதிரி நீங்கள் 20% எப்படி சொல்றீங்க? அடுத்து இந்த பார்சி இருக்காங்க இல்லையா, அவங்க சதவீதம் வந்துட்டு 0.03 இருந்தது 1950ல. இப்போ வந்துட்டு 0.004 எழுதிருக்கு, 80% இறங்கியிருக்கு. இந்த டேட்டா வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டேட்டா வந்து ஒரு அலாமிங்கான ஒரு சுச்சுவேஷன் தான். இந்திய நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு இடம், முஸ்லீம்களுக்கு வந்துட்டு இங்க இருக்க முடியல, அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணுன்ற மாதிரி நிறைய கட்சிகள் வந்துட்டு அதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஆனா இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா முஸ்லிம்ஸ் பாதுகாப்பா இருக்கிறதுனால தான் அவங்களால இந்த அளவுக்கு சதவீதத்தினால ஏற முடியுது.
அதாவது முஸ்லிம் கண்ட்ரிகள்ல கூட இல்லாத சுதந்திரம் வந்து இந்தியால இருக்கு அப்படின்றது.
கண்டிப்பா. நீங்க பாத்தீங்களா இதே இதில் பாத்தீங்கன்னா நீங்க நமக்கு சுத்தி இருக்க இந்த சவுத் ஏஷியன் நேஷன்ஸ்ல பங்களாதேஷ் ஆகட்டும், பாகிஸ்தான் ஆகட்டும், ஆப்கானிஸ்தான் ஆகட்டும், இந்த எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா முஸ்லீம் நாடுகள் அத்தனை இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக இருக்கிற முஸ்லீம்கள் வந்துட்டு அவங்களுடைய கணக்கு வந்து ஏறி இருக்கு. அதாவது ஹிந்துவுடைய பாகிஸ்தான்ல பார்த்தீங்கன்னா ஹிந்துவுடைய மக்கள் தொகை வந்துட்டு
ரொம்ப சொற்பமா தான் இருக்கு.
ஆல்மோஸ்ட் ரொம்ப சொற்பமா சில ஆயிரங்கள் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்துட்டு இறங்கியிருக்கு. அப்போ இந்தியா மாதிரியே வந்துட்டு சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பான ஒரு இடமா பாகிஸ்தான் இருந்திருந்தானா அங்கேயும் இந்துவுடைய பாதுகாப்பு எண்ணிக்கை வந்து ஏறி இருக்கணும்.
இப்ப பாப்புலேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து ரொம்ப கணிசமா குறைஞ்சிருக்கு.
இந்துக்களுக்கு எதிரான தாக்குதல், பாலியல் பலாத்காரங்கள்லாம் பாகிஸ்தான்ல ரொம்ப ஜாஸ்தி.
ஆமா, அது வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ இது வந்து ஐ ஓப்பனர். இது வந்து நம்ம வந்து கேர்ஃபுல்லா இதை வந்து அடுத்தது எப்படி நம்ம டீல் பண்ணணுன்றதை பார்க்க வேண்டியது.
இப்போ இந்த சம்பவத்தை ஒத்த விஷயமே வந்து ஒன்று இருக்கு அப்படின்னா, மன்மோகன் சிங், இப்போ ராகுல் காந்தி இவங்க ரெண்டு பேரும் பேசின பாஜக மாநில தலைவர் Annamalai அவர்கள் வந்து நேற்று நைட் ஒரு காணொலி ஒன்று விட்டிருந்தார். அதுல மன்மோகன் சிங் பேசுறாரு. இந்த நாட்டினுடைய 2006 பேசுனது, 2009 பேசுனது ரெண்டுமே போட்டிருந்தாங்க. இந்த நாட்டினுடைய வளங்கள்லாம் வந்து எடுத்து இதுல சிறுபான்மையா இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து அவங்க ரொம்ப புவரா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பிரிச்சு கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த விஷயம் வந்து பிரதமர் Modi கையில் எடுத்து கூட அது ஒரு பெரிய விஷயமா பேசிட்டு இருக்காங்க. ஏன் இவங்க சிறுபான்மையினருக்கு இவ்வளோ இது கொடுக்குறாங்கன்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்குங்களா?
என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை ராஜேஷ், இப்போ வந்துட்டு எல்லாம் ஓட்டு தான், ஓட் பேங்க். இப்போ வந்துட்டு ஒரு இடத்துல வந்துட்டு ஓட்டு சதவீதம் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா இப்போ வந்து மக்கள் வந்துட்டு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்துட்டு முஸ்லிம்ஸ் இருக்காங்க, ஹிந்துஸ் இருக்காங்க. ஹிந்துவுடைய ஓட்டுகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 10 திசையில பிரிஞ்சு போகும். இப்போ ஹிந்துஸாக இருக்கிறவங்க வந்து கம்யூனிஸ்ட் ஓட்டு போடுவாங்க, அதிமுக ஓட்டு போடுவாங்க, திமுகவுக்கும் ஓட்டு போடுவாங்க, இந்தியா லெவலில் பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மிக்கும் போடுவாங்க, சமாஜ்வாதி பார்ட்டி, எல்லா இடத்துக்குமே வந்து ஹிந்து ஓட்டுகள் வந்து சிதறி போயிடும்.
திமுக, காங்கிரஸ்.
ஆனால் முஸ்லீம் ஓட்டுன்றது பார்த்தீங்கன்னா அது ஒரு சங்க். அவங்க முஸ்லீம் ஓட்டுகள் பார்த்தீங்கன்னா அவங்க முஸ்லீம் ஒரு ஒரு அந்த ஒரு விஷயத்துல வந்து அவங்க பாண்ட் ஆயிடுறாங்க. ஸோ ரீசெண்டாக போன டைம் நடந்த நீங்கள் டெல்லியுடைய எலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா chunk of the Muslims vote வந்து அப்படியே ஆம் ஆத்மிக்கு போனதுனால தான் ஆம் ஆத்மி அந்த அளவுக்கு ஜெயிக்க முடிஞ்சது.
ம்.
ஏன்னா அவங்க வந்து பிரியக்கூடாது, அது வந்து காங்கிரஸ்க்கும் ஆம் ஆத்மிக்கும் பிரிஞ்சு போச்சுன்னா பாஜக வந்துடும் அப்படின்றதுனால அவங்க ஓட்டு அப்படியே வந்துட்டு ஆம் ஆத்மிக்கு போச்சு.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து டிசைட் பண்ணுறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நம்மளே நிறைய இடத்துல பார்த்துருக்கோம்.
ம்.
ஒரு ஜமாத்லேயோ அந்த மாதிரியான இடத்துல தான் வந்து முஸ்லீம்ஸ் யாருக்கு ஓட்டு போடணுன்றதை முடிவு பண்ணுறாங்க.
முடிவு பண்றாங்க.
அதே மாதிரி கிறிஸ்டியன்ஸும் இப்போல்லாம் வர வர பார்த்தீங்கன்னா தேவாலயத்தில் வந்துட்டு டிசைட் பண்ண எந்த வேட்பாளருக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு ப்ரே பண்ணாங்கல்ல, நம்ம பார்த்தோம்ல.
எந்த வேட்பாளருக்கு ஓட்டு போடணும்? Modi தோக்கணும்னா ப்ரே பண்றாங்க.
அதே மாதிரி நம்ம இதில் வந்து நம்முடைய சபாநாயகர் என்ன சார், உங்களால தான் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னு சொல்லிட்டு வெளிப்படையாக பேசினாரு.
ம். அப்பா அவர்கள் சொன்னாங்க.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு ஒரு சங்க் ஆஃப் the vote. அப்போ வந்துட்டு அப்போ 70% பிரிஞ்சு போகிறது முக்கியமா, 70% ஓட்டு வந்து அப்படி 10 சைடாக பிரிஞ்சு போகிறது அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்களா, இல்லை வந்து சங்கா 20% அந்த 5% வரதை கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்களான்னு பார்த்தீங்கன்னா ஓட்டு வரவங்க அங்கே தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க.
சங்கா வருது. ம்.
ஸோ அதனால வந்துட்டு
இன்னும் நம்ம இந்து சமுதாயத்துல ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னா, நீங்க சொன்ன மாதிரி ஜாதியால பிரிக்க பாக்குறாங்க. ஜாதியால பிரிக்க முடியல அப்படின்னா கட்சியால பிரிக்க பாக்குறாங்க.
கண்டிப்பா
ஈஸியா வந்து அவங்க அவங்க வந்து பிரிஞ்சிடுறாங்க. இப்போ இஸ்லாத்துல பாத்தீங்க அப்படின்னா, நீங்க குரானை பத்தியோ இல்ல முகமது நபியை பத்தியோ நீங்க ஏதோ ஒரு விஷயத்த பேசிட்டீங்க அப்படின்னா, அவன் எந்த பிரிவு முஸ்லீமா இருந்தாலும், இது சுன்னி முஸ்லீமா இருந்தாலும் சரி, சியா முஸ்லீமா இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ள இருக்கிற பிரிவு இருக்கிற முஸ்லீம் எல்லாம் அவங்களுக்குள்ள அடிச்சிட்டாலும் அவங்க கடவுளை ஏதோ பேசும்போது ஒண்ணு கூடிடுறாங்க. பட் இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, சிவபெருமானை பேசினாலும் யாருக்கும் சொர்ணம் வர மாட்டேங்குது, முருகனை பேசினாலும் சொர்ணம் வர மாட்டேங்குது, கோயில்களை பத்தி திருமாவளவன் பேசுறாரு அப்பவும் யாருக்கும் சொர்ணம் வர மாட்டேங்குது, போய் போட்டுறாங்க, ஓட்டு போட்டுறாங்க.
கரெக்ட். ஆனால்
ஸோ இதெல்லாம் தான் வந்து இவங்களுக்கெல்லாம் பெரிய பிளஸ்.
ஒரு விஷயம் நீங்கள் பார்க்கணும் ராஜேஷ்.
ம்.
இப்போ இந்த 2014க்கு அப்புறம் ஹிந்து ஓட் கன்சால்டேஷன்ன்றதை வந்துட்டு பாரத பிரதமர் வந்து அதுக்கான வேலைகளில் வந்துட்டு அவர் இறங்கியிருக்காரு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்து ஓட் கன்சால்டேஷன் இப்போ நடந்துட்டு இருக்கு. அது வந்து நமக்கு கண்ணுக்கு இன்னும் தெரிய வரல.
ம், ம்.
ஆனால் கண்டிப்பாக அது ஒரு வகையில் கன்சால்டேட் ஆகிட்டு இருக்கு. அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது கன்சால்டேட் ஆகணும் இந்த மாதிரி சமயத்தில். ஏன்னா
இப்போ அவங்கெல்லாம் வந்து இஸ்லாமிய வாக்கு வங்கி, கிறிஸ்தவ வாக்கு வங்கின்னு பேசினா வந்து அது சரியாயிருது. பட் நம்ம இங்க வந்து ஹிந்து ஓட்டு வங்கி அப்படின்னு நம்ம பேசணும் அப்படின்னா நம்ம வந்து மதவாதம் பேசுறோம் அப்படின்றாங்க.
கம்யூனல் ஆயிடுது, கம்யூனல் ஆயிடுது, மதவாதம் பேசுன மாதிரி ஆயிடுது. உண்மைதான். ஸோ அதே மாதிரி இப்போ இந்த அளவுக்கு வந்துட்டு முஸ்லீமுடைய பாப்புலேஷன் ஏறி இருக்குன்னா அதுக்கு என்ன காரணம்ன்றதை நம்ம வந்துட்டு கொஞ்சம் ஆராய வேண்டியிருக்கும்.
இங்க நம்ம ஒரு சும்மா ஒரு இது சொல்றேன் நான். இங்க நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கிற ஜிஹெச்ல பார்த்த விஷயம் இது. நம்ம சொல்றது சரியா என்னன்னு தெரியல, நம்ம நிதர்சனத்தை வந்து சொல்றோம். இப்போ ஒரு ஹிந்து, இது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நடந்தது. அவங்க வந்து ஹிந்து, சரிங்களா? அவங்கள வந்து பிரசவத்துக்காக ஜிஹெச்ல வந்து அட்மிட் பண்றாங்க. அவங்க என்ன பண்றாங்க, பிரசவம் முடிஞ்ச உடனே வந்து காப்பற்றி வச்சு ஆகணும்னு சொல்லிட்டு சண்டை பிடிக்கிறாங்க. அப்புறம் நம்ம இங்க இருந்தெல்லாம் கொஞ்சம் பேர் போய் அப்படியெல்லாம் அதெல்லாம் எங்களோட இஷ்டங்க, உங்க சௌகரியத்துக்கு பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுலேருந்து இது பண்ணிட்டோம். ஆனா இதே கேள்வியை ஒரு முஸ்லீம் போனாங்கன்னா கண்டிப்பா கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி ரெண்டாவது குழந்தை நம்ம பெற்றுட்டோம்னா கண்டிப்பா ஆப்ரேஷன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நிப்பாங்க.
கரெக்ட்
ஒரு முஸ்லீம் போய் நின்னா அவங்க மூணாவது குழந்தை நாலாவது குழந்தை எவ்வளவு பெற்றுக்கிட்டாலும் இவங்க கேள்வி கேட்கறது இல்லை.
கரெக்ட் கரெக்ட்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு.
அதான் இதனால நீங்கள் சொல்கிற மாதிரி கரெக்டு. ஒன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்டிலிட்டி ரேஷியோங்கிறது நம்ம எவ்வளோ குழந்தை பெற்றுக்கிறோன்றத பொறுத்து அவங்களுடைய சதவீதம் வந்து ஏறுது.
ம்.
அது one of the point. Next வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இல்லீகல் இமிகிரன்ஸ், அதாவது வெளிநாட்டிலேருந்து நம்ம நாட்டுக்குள்ளே குடியேறவங்க.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா PK மிஸ்ரான்றவர் வந்துட்டு அவர் வந்து எல்லை பாதுகாப்பு படையுடைய வந்துட்டு ஒரு ADGP ரேங்க்ல இருந்த ஒருத்தர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புக் ஒன்று எழுதியிருக்காரு.
ம்.
அந்த புக்கில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏறக்குறைய 6 கோடி முஸ்லிம்கள் வந்து பங்களாதேஷ்ல இருந்து நம்ம நாட்டுக்குள்ள வந்திருக்கிறதா அவர் வந்து சொல்லியிருக்காரு.
இந்தியாக்குள்ள வந்திருக்குது. இப்போ ரீசெண்டா ஒரு News கூட அன்னூர் பக்கமோ இல்லை திருப்பூர் ஏதோ ஒரு இதுல அவன் ஆதார் பேன் கார்டெல்லாம் வச்சிருக்கானாமா.
ம் வச்சிருக்கான். அதான் எல்லாம் வந்திருக்காங்க.
ம்.
எல்லாமே அப்போ எல்லாமே என்ன ஆயிடுச்சுன்னா, அது வந்து இப்போ வந்துட்டு அதெல்லாம் முஸ்லீமுடைய பாப்புலேஷன்ல இங்கே ஆட் ஆகுது.
ம்.
ஸோ அவங்க இங்கே வர்றது மட்டும் இல்லை, இங்கே வந்து என்ன பண்ணிடுறாங்க, இனப்பெருக்கம் நடக்குது ஒன்று.
ம்.
ஸோ அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்தவங்க 6 கோடி, இங்கே அவங்க இனப்பெருக்கம் 6 கோடி, அது அது எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஆகும். அதனால இன்க்ரீஸ் ஆகுறது ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று வந்து மதமாற்றம்.
ம்.
மதமாற்றம் வந்து ஒரு சீரியஸான விஷயம். அந்த அந்த விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு நமக்கு கிறிஸ்டியன் மதமாற்றம் வந்து கண்ணுக்கு எதிராக தெரியுது, ஆனால் முஸ்லீம்கள் மதமாற்றம் நடந்துட்டு இருக்கு, அது நம்ம கண்ணுக்குள்ள தெரிய மாட்டேங்குது.
தெரியுது இல்ல. ஒரு லவ் ஜிகாத் மூலியமா அவங்க மதமாற்றம் பண்றாங்க.
ஸோ இது நடக்குது, சில விஷயங்கள்லாம் நடக்குது. ஸோ இந்த மாதிரி பார்க்குறப்போ வந்து அதனாலையும் பார்த்தீங்கன்னா முஸ்லீமுடைய பாப்புலேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இந்த டேட்டா வந்திருக்கிற டேட்டா வந்துட்டு இது நமக்கு ஒரு ஐ ஓப்பனர் தான். ஸோ இதை எப்படி நம்ம டேக்கிள் பண்ணோம்?
ம்.
இப்போ இது இவங்க இத்தனை பேர் இது இன்க்ரீஸ் ஆனதுனால பெரும்பான்மை மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்கன்ற ஒரு ரிப்போர்ட் எடுக்கணும் இப்போ.
ம். ம். ம்.
ஸோ இப்போ வந்துட்டு ஹிந்துஸ் இருக்காங்க, இல்லை மித்த மித்த சமுதாயம் இருக்கு, ஹிந்துஸ்ன்னு சொல்றதை விட மித்த சமுதாயம்ல எந்த அளவுக்கு பாதிப்பாயிருக்கு, இவங்களுடைய இன்க்ரீஸ் ஆனதுனால அதோடைய பாதிப்பு இவங்களுக்கு என்ன இருக்குன்றதை வந்துட்டு அவங்க எப்படி எஃபெக்ட் ஆயிருக்காங்க அப்படின்றத வந்து ஒரு ஸ்டடி எடுக்கணும்.
ம். ம்.
அந்த ஸ்டடி தான் நமக்கு கரெக்டான ஒரு விஷயம் தரும். அது இன்க்ரீஸ்னால என்ன மாதிரியான ஒரு பாதிப்பு வந்திருக்குன்றது நமக்கு தெரிய வரும்.
ம். இன்னொன்னு என்ன பண்றீங்க, என்ன இப்போ நடக்குது அப்படின்னா, இந்துக்கள் வீட்டுல பெரும்பான்மையான வீட்டுக்கள் வந்து ஒரு குழந்தை போதும் அப்படின்னு நிறுத்திடுறாங்க.
கரெக்ட். ம்
ஒரு நமக்கு நான் ஒரு சமீபத்தில் ஒரு புக் ஒன்று படித்தேன், ஒற்றை குழந்தை ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு. அதில் நிறைய விஷயங்கள்லாம் போட்டிருந்தாங்க. நம்ம இதில் வந்து 10 குழந்தை 15 குழந்தை பெற்றுக்கிட்டு வளர்த்தவங்கெல்லாம் உண்டு.
இருக்கும். ம்
இப்போ இந்த ஒரு 30-40 வருஷமா தான் அதெல்லாம் அப்படியே கம்மியாச்சு.
குறைஞ்சிருச்சு.
அதுக்கு முன்னாடியெல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா, எங்க அப்பா கூட பிறந்தவங்க வந்து 6 பேர், அம்மா கூட பிறந்தவங்க 10 பேர்.
கரெக்ட்.
இப்போ இந்த மாதிரி 10, 11ன்னுலாம் பெற்றுக்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கு வந்து ஒன்று போதும் அப்படின்னு நினச்சி நிறுத்திடுறாங்க.
ம்
பட்டு இது என்னன்னா, இது அந்த ஒத்த குழந்தை வளரும்போது உளவியல் ரீதியாக நிறைய பிரச்சனை வருது. பட் மற்ற இவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனை வர்றதில்லை. ஒரு குழந்தை போதுன்னு ஒரு கிறிஸ்தவனோ ஒரு முஸ்லீமோ சொல்றது கிடையாது.
கரெக்ட்.
நம்ம இதுல தான் அந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு.
அது ஏன்னா நம்ம வந்து இப்போ வந்து இந்திய நாடு வந்துட்டு மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறதுக்காக சில கட்டுப்பாடுகள்லாம் விதிக்கிறாங்க.
ம்.
அவங்க அந்த விஷயத்துல ஒரு குடும்பத்துக்கு 2 குழந்தை போதுன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அதையும் வந்துட்டு நம்ம வந்து பெரும்பான்மையா இருக்கிறவங்க வந்துட்டு அதை கடைபிடிக்கணும்னு பாக்குறாங்க.
ம்.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா மித்தவங்க வந்து அதை கடைபிடிக்கிறது இல்லை, அவங்களுக்கு அது ரூலா கிடையாது. ஏன்னா இதுலதான் ஒரு விஷயம் இருக்கு ராஜேஷ், நம்ம வந்து ஏன் இந்த வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடை ப்ரெஸ் பண்றதுக்கு காரணமே பாத்தீங்கன்னா இந்த விஷயம் தான்.
ம். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சட்டம் இருக்கணும்.
எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி ரூல்ஸ் இருக்கணும். இப்போ வந்து நமக்கான ஒரு ரூல்ஸ் வந்து இப்படி இருக்குன்னா, அதே மாதிரி மித்த மதத்துக்காரங்களுக்கு வந்துட்டு அந்த குழந்தை பெற்றுக்கிறதுல கட்டுப்பாடு இருக்கணுன்ற ஒரு ரூல்ஸ் கிடையாது.
ஸோ இது ஒன் ஆஃப் the factor, நிறைய ஃபேக்டர் இருக்கு. அந்த மாதிரி UCC வந்து கண்டிப்பாக வரணுன்றது இது ஒரு மெயின் ரீசன்.
இதெல்லாம் வந்துச்சுன்னா ஒரு இது, ஏன்னா இப்போ நிறைய முஸ்லிம்ஸ் வந்து இந்திய சட்டங்களை வந்து ஏத்துக்கிறது இல்லை.
அதுதான் ஓரளவுக்கு.
அதனாலதான் வந்து இந்தியாவிலே இருக்கீங்க, இந்தியாவுக்குன்னு ஒரு சட்டம் வருது, அதை நீங்க ஏத்துக்கோங்க அப்படின்னு சொல்றப்போ அவங்க வந்து ஏத்துக்கிறது இல்லை. திருமணங்கள்லயே பாருங்களேன், இப்ப நீங்களோ நானோ விவாகரத்து வாங்கணும் அப்படின்னா கோர்ட்ல போய் நிற்கணும். அவங்களுக்கு வந்து கோர்ட்ல போய் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை,
தலாக் பண்ணிட்டாங்கன்னா முடிஞ்சுச்சு. ஆனா அதுக்கு ஒரு பெரிய இது வச்சுட்டாரு.
அதுக்கும் வந்துருச்சுல்ல, இப்போ Modi எடுத்துட்டு வந்துட்டார்ல,
முஸ்லீம் பெண்களிடையே அது வந்து பெரிய வரவேற்பு இருக்கு.
ஆதரவு கொடுத்துட்டு இருக்கு.
ஸோ இந்த மாதிரி வரும்போது அவங்களுடைய சுதந்திரம் தடைப்படுது அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் ஒரு நாடுன்னு எடுத்துட்டா அந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு வாழணுன்றதா வந்து இது. சரி பார்ப்போம்.
அதே மாதிரி ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ நீங்கள் ஆப்பிரிக்கா கண்ட்ரீஸில் சில கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா நிறைய கண்ட்ரீஸில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரும்பான்மை ஒரு மதம் இருந்தது,
ம். ம்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவில் தான் அந்த ஒரு மதமே அழிஞ்சு போச்சு.
ம்.
அழிஞ்சு போய் இப்போ வெறும் ஆப்பிரிக்காவில் பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி கிறிஸ்டியன்ஸ் ஆர் முஸ்லிம்ஸ், முஸ்லீம் நாடுகள் அல்லது கிறிஸ்துவ நாடுகளாக தான் இருக்காங்க.
முஸ்லிம்ஸ். ம்.
ஸோ இந்த ஒரு இப்போ டேட்டா வந்திருக்கிற ஒரு டேட்டா வந்துட்டு நமக்கு ஒரு ஐ ஓப்பனர்.
ம்.
இப்போ ஒரு 60 வருஷத்துக்கு 65 வருஷத்துக்கான டேட்டா கொடுத்துருக்காங்க. இதே ஸ்பீடில் போச்சுன்னா ஒரு 50 வருஷத்துல என்ன ஆகுன்றது நம்மளுடைய கற்பனைக்கு வச்சுக்கணும்.
இந்துக்கள் தான் மைனாரிட்டி ஆயிரும்.
ஸோ அதுக்குள்ள நாம் என்ன ஆகணும், அதுக்கான தற்காப்புக்கான வழியெல்லாம் எடுக்கணும்.
ம்.
அதற்கான சில வழிமுறைகள்லாம் எடுத்து இந்த அரசு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த சரிவை வந்துட்டு தடுக்கணும் அப்படின்றது தான் நம்ம எல்லாத்துடைய கோரிக்கையாகவும் இருக்கும்.
இதுக்கெல்லாம் என்ன தீர்வா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
பார்த்தீங்கன்னா முதல்ல யூனிஃபார்ம் சிவில் கோட் அதை வந்து எடுத்துட்டு வரணும்.
ம்.
பாரத பிரதமர் இந்த முதல் மூணாவது முறையா ஆட்சிக்கு வரப்போ கண்டிப்பாக அந்த யூனிஃபார்ம் சிவில் கோடு எடுத்துட்டு வருவாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ம்.
செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த CAA சொல்லி எதிர்த்துட்டு இருக்காங்க இல்லையா, இப்போ CAA
ம். இங்க இருக்கிற முஸ்லிம்ஸ்க்கு அதனால எந்த பிரச்சனையும் இல்லை.
பிரச்சனையுமே இல்லை. வெளிநாட்டுல CAAன்றது அமெண்ட்மெண்ட் ஆக்ட் தான்.
நம்மளுக்கும் அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. ம்.
2014க்கு முன்னாடி வந்து சில நாட்டில இருந்து வந்த சிலரை வந்து நாம என்ன பண்றோம்னா அவங்க வரமுறைப்படுத்தி விடுறோம், இந்திய குடியுரிமை கொடுத்துட்றோம்.
ம்.
அவங்களுக்கு வந்து CAA சட்டத்தை நம்ம எடுத்துட்டு வந்துடணும். ப்ளஸ் வந்துட்டு NRC எடுத்துட்டு வந்து இல்லீகல் இமிகிரன்ஸ் எல்லாம் துரத்தி விட்டணும் அவங்க அவங்க ஊருக்கு.
NRC கொண்டு வந்து. ம். ம்.
அப்போதான் பாத்தீங்கன்னா நமக்கு நம்மளுடைய பாதிக்கப்படுறாங்க, கண்டிப்பா பாதிக்கப்படுறாங்க.
அதனால இங்க இருக்கிற முஸ்லீம் கூட பாதிக்கப்படுறாங்களா? ம்.
இங்க இருக்கிற முஸ்லிம்ஸும் பாதிக்கப்படுறாங்க.
ம்.
ஸோ அவங்க செய்யற தவறுக்கு ஒரு பர்டிகுலர் சமுதாயமே வந்துட்டு ஒரு பாதிப்பு வர மாதிரி இருக்கு. அதனால NRC எடுத்துட்டு வரணும். அதை எடுத்துட்டு வந்து இல்லீகல் இமிகிரன்ஸ் யார் யார் இருக்காங்களோ அவங்கெல்லாம் அவங்க அவங்க ஊருக்கு அனுப்பிச்சு விட்டுறணும்.
ம்.
கொடுக்க முடிஞ்சவங்களுக்கு நேர்மையா வந்து அவங்க வந்து இந்திய குடியுரிமை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு அவங்க அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம், அதுல எந்த தடையுமே இல்லை. இல்லீகலா வரவங்கள நம்ம கட்டுப்படுத்தலைன்னா இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பான்மையாக இருக்கிற இந்துஸ்க்கு வந்து பெரிய பாதிப்பை வந்துட்டு உண்டாக்கிறோம். இதை வந்து அரசு வந்து கண்டிப்பா எடுக்கும்னு நினைக்கிறேன். Narendra Modi மாதிரி ஒரு தலைவர் இருக்கிறப்ப எடுத்தாதான் இது முடியும்.
ம்.
இல்லைன்னா இந்த மாதிரியான ஒரு முடிவை நம்ம எடுக்கவே முடியாது. நம்ம இது நல்லதே நடப்போம்னு சொல்லி நம்ம நினைக்கலாம்.
நன்றி.
நன்றி ராஜேஷ்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை காண Desiyavathi News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.